முரளிக்கு சரியான ஆப்பு வச்சாங்க நம்ம அபி ராகவ் அப்படின்னு நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கருத்து தெரிவிச்சிருங்க. சந்து சந்துன்னு அப்படி கூப்பிடுவீங்களே மச்சான், இப்படி பண்ணிட்டீங்களே மச்சான், அப்படி மச்சான் இப்படி மச்சான்னு சும்மா பூந்து விளையாடுது ராணி அக்கா தங்கச்சி. பார்த்தீங்கன்னா அவரே அள்ளு விடுறாரு. என்ன இது இப்படியெல்லாம் பைத்தியமாக்குறாளே அப்படின்னுட்டு சுந்தரி வந்து ஏற இறங்க பார்க்குது. என்ன இது, இவன் ஏதாவது அப்படி ஏதாவது பண்ணியிருப்பானோ அப்படின்னுட்டு. என்ன அத்தை நம்மளை ஒரு மாதிரியா பார்க்குறாங்க, அத்தை நான் அந்த எந்த தப்பும் பண்ணலை அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் நம்ம உண்மையை சொன்னாலும் தப்பு, உண்மையை சொல்லாட்டியும் தப்பாச்சே அப்படிங்கல, போலீஸுக்கு கால் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. பண்ணுங்க பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. முரளி உடனே உஷாராகிறாரு. ஐயோ போலீஸுக்கு போனால் அபியை பற்றி நம்ம விரும்பின விஷயம்லாம் வந்துருமே, மாமா நம்ம குடும்பத்து பேர் கெட்டு போயிடும், இப்போதைக்கு வேணாம் பார்த்துக்கலாம், இவ யார் என்னன்னு நம்ம கண்டுபிடிப்போம் அப்படின்னு முரளி சமாளிக்க உடனே சமாளிங்க பாருங்க, நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்குது அந்த பொண்ணு. உடனே அந்த பொண்ணு என்ன பண்ணுது, போலீஸுக்கு போக நான் தயாராக இருக்கேன், அப்பா நான் சொல்லுவேன்ல என் மச்சான் என் மேலே உயிராக இருந்தார், அப்படி இருந்தார் இப்படி இருந்தான்னு ஃபோட்டோலாம் காமிப்பேன், என்ன மச்சான் இப்படி என்னை மறந்துட்டீங்களே, ஐயோ உங்களுக்கு எப்போ நினைவு திரும்பும் அப்படிங்கிறாங்க. எனக்கு நினைவே போகலையடி, போனா தாண்டி திரும்புறதுக்கு அப்படின்னு சொல்ல பார்க்குறாரு. ஆனால் சொல்ல முடியல. ஐயோ சொன்னால் மாட்டிக்கோமே அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே பாருமா, உன்னையும் பார்த்தாலும் பாவமாக இருக்குது, நீ ஒரு பொண்ணு, என் பேத்தி இப்போ வீட்டில் இல்லை, அவள் வர்றதுக்குள்ளே என் பேரனுக்கு வந்து நினைவு திரும்பிடுச்சுன்னா அவன் வந்து சொல்லட்டும், அதுக்கப்புறம் நீ போயிடணும். அவருக்கு நினைவு வந்தோடனே என்னை சொல்லிடுவார், என்ன தெரியும் சந்து அப்படின்னு சொல்லுவார், I love யூன்னு சொல்லுவார் அப்படிங்கிறாங்களா. அப்படி ஒரு வேளை உன்னை தெரிலன்னு சொல்லிட்டா அப்போ நான் போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுதா. நினைவு வந்துருச்சுன்னு சொன்னால் இங்கே நான் மாட்டிக்குவனே, ஐயோ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு தவிக்க இங்கிட்டு 4 பேரும் பயங்கரமாக சந்தோஷப்பட்டுக்கிறதுங்க. ரூம்குள்ளே போயிட்டு பார்த்தா குத்தாட்டம் போடுதுங்க நம்ம அபி. ராகவ் வராரு, ராகவும் சேர்ந்து ஜாயின் பண்ணிக்கிட்டு 2 பேரும் ஆடுறாங்க. ஆடி முடிச்சுட்டு அப்பாடா அப்படின்னு மூச்சு விடுது. ச்சே நீ எவ்வளோ ஹாப்பியாக இருக்கிற, அவனை வந்து நீ எப்படியாவது வந்து அவனுக்கு அவன் மேலே இவ்வளோ கோவமாக இருக்க, அவனை வந்து குட்டை உடைக்கணுங்கிறதுல எப்படி பாடுபடுற அபி, நான் இப்படிப்பட்ட உன்னை போயிட்டு அவனோட கனெக்ட் பண்ணி பேசிட்டேனே அப்படின்னு சொல்லி நொந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏன் அபி நீ லைஃப் பார்ட்னரை சேம்டி நீ எப்படியாவது செலக்ட் பண்ணணும்னா எப்படி செலக்ட் பண்ணியிருப்ப அப்படின்னு கேட்க, ஏன் திடீர்னு கேட்குறீங்க அப்படின்னு ஒரு மாதிரி ஆகுது. இல்லை சும்மா கேட்டேன் தோணுச்சு அப்படிங்கிறாங்க. 2 பேரும் உட்காந்ததுக்கப்புறம் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. நீங்கள் மட்டும் அந்த அவனோட சேர்த்து வச்சு என்ன பேசலைன்னா நான் தேடி கிடைச்சாலும் கிடைக்காத மாப்பிள்ளை நீங்கள் எனக்கு கிடைச்சிருக்கீங்க, உங்களை நான் உயர்வாக சொல்லியிருப்பேனே அப்படின்னு இவங்க கிட்ட நினைக்கிறாங்க. அங்கிட்டு ராகவ் அதே மாதிரி தான் நினச்சிக்கிறாரு. உன்னை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேனே, சந்தேகம் மட்டும் படாமல் இருந்தால் இந்நேரம் நம்ம நல்லா வாழ்ந்துருப்போமே அப்படின்னு இங்கிட்டு நொந்துக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸுக்கு போயிடுறாங்க. ஆஃபீஸ்லேயும் இங்கிட்டு களை கட்டிக்கிட்டு இருக்குது. அங்கே பார்த்தா கரெக்டாக மொதல் நாள் பார்த்தா மச்சான்னு அந்த பிள்ளை காலு கையை காமிச்சாங்க. இன்றைக்கும் பார்த்தா அதே மாதிரி மாடலிங்காக காமிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தா ஆட் எடுக்க வந்துச்சுல, ஆட் சூட்டு பாம்பேக்காரி அந்த பொண்ணு வருது. அதை பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள ராகவ் ரூம்குள்ளே போய் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரொம்ப செம்மையாக ஜொல்லு வடிஞ்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அபி பார்க்குறாங்க. அபி வேகமாக வர்றாங்க. இவங்க அன்னைக்கு நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ராகவ் கூட சண்டை போட்டு போனவங்க தானே அப்படின்னு வேகமாக ஓடி வர்றாங்க. வந்த கையோட அப்படியே வந்து நிற்கிறாங்க. உள்ளுக்க போவோமா வேணாமா, என்ன பேசுவாங்க ஐயோ அப்படின்னு போட்டு அபி மனசு துடிக்குதுங்க கடந்துக்கிட்டு டப டபன்னு. ஏன்னா என்ன பேசுகிறான்னா அவங்களுக்கு அப்படியே பொறாம பொங்குது. அப்படியே வெளியே நின்றுக்கிட்டே இருக்காங்களா.
ராகவ் என்ன பண்ணுறாரு, அந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருக்கையில கவனிச்சிடுறாரு வெளியில் நிற்கிறத. என்ன அபி உள்ளுக்க வராமல் நிற்கிறாளே, அங்கிட்டு இங்கிட்டும் குறுக்கு மறுக்குமா போகிறா அப்படின்னு அங்கே ஒரு கண்ணு இங்கே ஒரு கண்ணுமா பேசிக்கிட்டு இருக்காங்க ராகவ். அதுக்கப்புறமா ஓ உங்களுக்கு பொறாம வந்துருச்சா, பொசசின்னு வந்துருச்சா, இரு இரு உன்னை இதை வச்சு நான் பாரு என்ன பண்ணுறேன்னு அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இங்கே பாருமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட நல்லா பேசுகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா என்ன மேடம் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு வெளியிலேருந்து பியூன் வராரு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டுக்கிட்டு. இல்லை ராகவ் பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. வாங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார கூட்டிகிட்டு வராங்களா. காமிச்சு கொடுத்துட்டாரே அப்படின்ட்டு உள்ளார வராங்க. வாங்க அபி அப்படின்னு சொல்லி உட்கார சொல்கிறாங்க. பரவாயில்லையே, இங்கே ஆட் ஷூட்டில் நடிக்க வந்துட்டு இந்த இதுக்கே மொத்தத்துக்கும் ஓனர் ஆகிட்டீங்க, சொந்தக்காரி ஆகிட்டீங்க. 5க்கும் 10க்கும் வேலைக்கு இருந்தவங்களாம் இன்னைக்கு அவ்வளோ சொத்துக்கும் சொந்தக்காரி ஆகிட்டீங்கல்ல அப்படின்னு சொன்ன கையோட செம்ம காண்டாகிறாங்க அபி. உடனே முறைச்சி பார்க்குறாங்க. பேசாமல் இருக்கிற பாரு, எதுக்கு இப்படிலாம் சொல்கிறீங்க, அவள் என் பொண்டாட்டின்னு சொல்கிறாரா பாரு சொல்கிறாரா பாரு அப்படிங்கிறாங்க. அப்படியே மனசுக்குள்ள நினைக்கிறாங்க அபி. அப்புறமா 2 பேருக்கும் கூல்ட்ரிங்க்ஸா, உடனே அபி மட்டும் குடிக்காமல் இருக்கிறாங்க. சார் என்ன பண்ணுறாரு, ராகவ் சார், அபி உனக்கு வேணுமா, இந்தா குடிக்கிறியா, அது என்ன வேணுமான்னு கேள்வி அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்க, நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியுதுடி அப்படின்னுட்டு, இந்தா அபி நீ குடி, எனக்கு ஒன்று வேணாம் நான் போகிறேன் அப்படின்னு அபி சொல்ல, சும்மா உட்காரு அபி அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே அங்கே வந்தவங்க கிளாராவா அந்த பொண்ணு யார் என்ன பண்ணுது, ராகவ் உங்களுக்கு வேணாமா, இந்தாங்க குடிங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ எச்சி வச்சதை கொடுக்குறாளே அப்படின்னு அபி நினைக்கிறாங்க. ராகவ் உடனே சரி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக வாங்குறாரா. வாங்க போகும்போது அதெல்லாம் வேணாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க நீங்கள் குடிங்க, எனக்கெல்லாம் தலை வலிக்குது அப்படின்னு தாங்கையில் இந்த கூல்ட்ரிங்க்ஸை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் பார்க்குறாங்க ராகவுக்கு சிரிப்பு தாங்கலை. இல்லை மேடம் நீங்கள் வந்திருக்கீங்க, நமக்கு கெஸ்ட்டாக வந்திருக்கலாம், இல்லை ஆஃபீஸ் விஷயமா வந்திருக்கலாம், நீங்கள் வந்தவங்களுக்கு முழு மரியாதை கொடுக்கணும்ல, உங்ககிட்ட இருந்து வாங்கி குடிச்சா அதை அவமதிக்கிற மாதிரி ஆயிரும், நீங்கள் குடிங்க மேடம் குடிங்கோ குடிங்க அப்படின்னு சொல்லையிலே இங்கே ராகவுக்கு சிரிப்பு தாங்கலை. வேணும்டி வேணும் உனக்கு, இரு இரு அப்படின்னு சொல்லிட்டு சரி அபி அங்கே வேலை ஒரு இதில் போயிட்டு அந்த ஒரு ஆஃபீஸ் ஃபைல் இருக்குது அதை எடுத்துகிட்டு வாங்க, என்னை கழட்டி விடுறதுலேயே குறியா இருக்கான் பார் அப்படின்னு சொல்லிட்டு அபி மெல்ல எந்திரிக்கிறாங்க. போகிறவங்க திரும்பி திரும்பி பார்க்குறாங்க. போ போ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் வந்து இன்னொரு இதில் நடிக்கணும், என் ஒய்ஃபோட நான் நடிச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லு வடியே பேசுகிறாருங்க. அப்படியே அபி போயிட்டு திரும்பி பார்க்குறாங்க. இருங்க இருங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் தலையில் ஏதோ தூசி இருக்குன்னு கிட்டக்க வந்து அப்படி தட்டி விடுறாரா ராகவ். உடனே அட பாவி வந்து தொடுறானே, என்ன நான் எப்படி போவேன் அந்த ஃபைல் எடுக்கிறதுக்கு, எனக்கு கால் வரமாட்டேங்குதே அப்படின்னு நிற்கிறாங்க. அப்புறமா ராகவ் என்ன பண்ணுறாரு, அவங்க நிற்கிற பார்த்துட்டு அப்படியா, இங்கே உங்கள் கூலிங் கிளாஸ் கண்ணாடி நல்லா இருக்குது அப்படின்னு கிட்டக்க போய் போய் ராகவ் பேச, அந்த பொண்ணு என்ன பண்ணுது நல்லா பேச, இங்கே அபிக்கு வயிறு எரியுதுங்க. இருடா உன்னை வச்சுக்கிறேன் கச்சேரின்ட்டு போயிட்டு அந்த ஃபைல் எடுத்துகிட்டு வராங்க. வேகமாக ஓடி போயிட்டு வேகமாக எடுத்துகிட்டு ஓடியாராங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்புறம் உனக்கு வேலை இருந்தால் போய் பாரு அபி, அதெல்லாம் வேலை ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு மாதிரியாக இருக்குது, நான் இங்கே தான் உட்காருவேன் அப்படின்னு உட்காடுறாங்க. சிரிக்கிறாரு ராகவ் அபியை நினச்சி. அப்படியே உட்காந்துக்கிட்டு போகவே மாட்டேங்கிறாங்க. நான் எப்படிடா போவேன், இது ஏன் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி உட்காந்துட்டு ஃபைல் அப்படியே புரட்டி புரட்டி பார்க்குறாங்க.
அப்படியே படிச்சுட்டு அப்படியே நிமிர்ந்து அப்படியே ஃபைலை இறக்கிட்டு அப்படியே ரெண்டு பேரையும் பார்க்க ராகவ் கரெக்டாக கவனிச்சிடறாரு, சிரிக்கிறாரு. பக்கி பக்கி சிரிக்கிறத பாரு, ரசிக்கிறத பாரு அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. இருடி உனக்கு நான் பண்ணுறேன் பாரு அப்படின்ட்டு, வாங்களேன் நம்ம அப்படியே போயிட்டு நம்ம குடோனெல்லாம் சுற்றி பார்ப்போம், எங்கெங்கே ஆடு ஷூட்டிங் எடுக்கலான்னு அப்படிங்கிறாங்களா. ஆ வாங்க ராகவ் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்களா. ஐயோ போகிறானே போகிறானே, ரெண்டு பேரும் ஒன்றா போகுதுல, இப்போ எப்படி நம்ம இங்கே தான் இருப்போம்னு சொல்லிட்டோம், இப்போ இது இங்கே இருக்குங்கன்னு நினச்சா போகுதுகளே ரெண்டும், எப்படி பின்னாடி போகிறது ஒன்றும் புரியலையே ஐயோ அப்படின்னு சொல்லியில இங்கே ராகவும் அந்த பொண்ணும் போயிடுறாங்களா. போனதுக்கப்புறம் இவங்க அபினால உட்கார முடியலைங்க, அப்படியே தவிக்குது. எப்படி அங்கே போகிறாங்களா, ஷூட்டிங் எடுக்கிற இடத்த போய் பார்க்க போகணுமா, அது எடுக்கையில் போய் பார்க்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி போகிறது அப்படின்ட்டு திரும்புகிறாங்களா. முருகா நீ எனக்கு ஒரு பாதையை காட்டு முருகா, என்னை தவிக்க விடாத முருகா அப்படின்னு சொல்லிட்டு கீழே பார்க்குறாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா ராகவோட ஃபோனை வச்சுட்டு போயிட்டாங்க. ஆஹா முருகா முருகா சூப்பர்ப்பா, ஒரு ஐடியாவை கொடுத்துட்டடா, நீ சாமிடா, நீ இருக்கடா அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக முருகா அப்பா அப்பா அப்பனே அப்பனே நான் டா போட்டுட்டேன் தெரியாமல், மன்னிச்சுக்கோ மன்னிச்சுக்கோ அப்படின்ட்டு அந்த மொபைல் எடுக்கிறாங்க. மொபைல் எடுத்த கையோட எந்த பக்கத்து எங்கிட்டு போயிருப்பாங்களா எங்கிட்டு போயிருப்பாங்களா, ரெண்டு இடத்துல ஷூட்டிங் எடுப்பாங்களே அப்படின்ட்டு சரி போவோம் போ அபி போ சீக்கிரம் போ, அவ ஏற்கனவே பழம் நழுவி பாலில் விழுகிற மாதிரி இருக்கிறா, இதில் இவர் வேற சொல்லு விடுறாரு இருடி அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்களா. எங்கிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்குறாங்களா. இந்த பக்கத்து தான் சார் போனாங்க மேடம், அந்த மேடமும் போனாங்க, ஷூட்டிங் எடுக்க போகிறாங்களாமே, ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி போயிட்டே இருக்காங்க. அப்புறமா பார்க்குறாங்க எங்கே இந்த இடத்துல காணுமே, அப்போ அங்கே அந்த இடத்துக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சுற்றி வராங்க. இந்த பக்கத்து போவோம் அப்படின்னு வேக வேகமாக குடுகுடுன்னு ஓடி வர்றாங்க. ஓடி வரையில கரெக்டாக போயிட்டு அங்கே இந்த இடத்துல நின்று நின்று எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு சேர் கிடக்கு, இதில் அப்படியே நீங்கள் கையை வைக்கணும், நான் இந்த இடத்துல உட்காந்துருப்பேன், நீங்கள் பின்னாடி வந்து ஷோல்டரில் கை வைக்கணும், எங்கே வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் உட்காந்துருக்காங்க. இவங்க பின்னாடி வந்து கையை வைக்கிறாங்களா, அப்படியே ராகவ் அப்படின்னு கத்துறாங்க. டக்குன்னு எந்திரிச்சிடறாரு. வந்துட்டியா வந்துட்டியா, வா வா, நீ வருவேன்னு எனக்கு தெரியும்டி, எப்படி உன்னால் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் உங்களுக்கு ஃபோனு அப்படிங்கிறாங்களா. உடனே ராகவ் இங்கே யாரு அப்படிங்கிறாங்க. பாட்டி லைனில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கொடுக்க இவர் வாங்கிட்டு ஹலோ பாட்டி, என்ன பாட்டி அப்படிங்கிறாங்க. அந்த பொண்ணுக்கிட்ட வாங்க அபி, உங்க வாங்க மேடம் அப்படின்னு அபி என்ன பண்ணுது அந்த பொண்ணை கூப்பிட்டுட்டு போகிறாங்க. இல்லை ஷூட்டிங் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம், அது ஷூட்டிங் எடுக்கையில் பார்த்துக்கலாமே, இப்போ என்ன அவசரம், வாங்க மேடம் வாங்க, சூடாக பஜ்ஜி காப்பி இருக்குது கேன்டீனில், செம்மையாக இருக்கும். ஓ அப்படியா, வாங்க மேடம். இல்லை ராகவ் அவர் ஃபோன் பாட்டிகிட்ட பேசினா வைக்க மாட்டாங்க, நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இழுத்துட்டு போயிடுறாங்க. ராகவ் என்ன பண்ணுறாரு, அலோ அலோன்னு சொல்லிட்டு கீழே ஃபோனை பார்க்குறாரு. அதில் பாட்டியே இல்லை, லைனில் இல்லை. ஓ கட் ஆயிருச்சோ அப்படின்ட்டு மறுபடியும் உள்ளுக்குள்ள போயிட்டு டயல்டு பண்ண போகிறாங்க. என்ன பாட்டி மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கேட்குறதுக்கு கால் கட் ஆயிடுச்சுன்னு கேட்போம்ட்டு பார்க்குறாங்க. பாட்டி நம்பரே இல்லை. என்ன காணுமே, மிஸ்டு கால்லையும் இல்லை, ரிசீவ்டு கால்லையும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. அபி அப்படியே போயிட்டு அப்படியே திரும்பி பார்த்துட்டு அப்படின்னு வல்பம் காமிச்சிட்டு போகிறாங்களா.
எப்படி அப்படிங்கிற மாதிரி சிரிக்கிறாரு. ஆர்வக்கோளாறே அப்படிங்கிற மாதிரி. போ போ, பாட்டி வராத காலை கொண்டாந்து கொடுக்குறியா, இருடி மாவளை அப்படிங்கிறாங்க. இருடா உனக்கு வச்சுக்கிறேன் அப்படின்னு போகிறாங்க. அப்படி பின்னாடியே ராகவ் போகிறத பார்த்துட்டு அபிக்கு செம்ம காண்டாகுது. என்ன சார் நீங்கள் பாட்டு இங்கே வந்துட்டு இருக்கீங்க, அங்கெல்லாம் வேலையில் பார்க்க வேணாமா, போங்க போங்க அப்படிங்கிறாங்க. என்ன அபி நீங்கள் மட்டும்தான் காஃபி குடிக்கணும், பஜ்ஜி சாப்பிடணுமா, எங்களுக்கு வாய் இல்லையா, நாங்கள் சாப்பிடக்கூடாதா அப்படின்னு ராகவ் கேட்க, சாப்பிடலாமே யார் வேணாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரி தினைக்கும் வந்து சாப்பிட்ருந்தா நல்லா நாங்கள் சரி நீங்கள் சாப்பிட்றீங்கன்னு நினைப்போம், நீங்கள் இப்போ வந்தால் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. இல்லை மேடம் வந்திருக்காங்க, அவங்களுக்கு கம்பெனி கொடுக்கலாமேனு தான் அப்படிங்கிறாங்களா. கம்பெனியை கொடுத்துட்டு சார் என்ன பண்ண போகிறீங்க, நான் சொன்னது சாப்பிட்றதுக்கு கம்பெனி அப்படிங்கிறாங்க. அதைத்தான் நானும் சொன்னேன், உனக்கு திமிருடி அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் 3 பேருக்கும் வாங்கி கொடுக்குறாங்க. சாப்பிட்டுட்டு இருக்கீங்களே, ஏய் இந்தா மிளகா பச்சி சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் தட்டில் எடுத்து வைக்கிறாங்க. ஓ thank you. என்ன எச்சியை கொடுக்குறா, thank you ஆம்ல. மிளகா பச்சி நீங்கள் சாப்பிடக்கூடாது, காரம் சாப்பிட்டா தொண்டையில் எரியும், கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிக்கிட்டு அபி வேக வேகமாக திங்கிறாங்க. அவர் சிரிக்கிறாரு, வேணுக்குனே பண்ணுறது தெரியாமல் அபி விளையாடுறாங்க. அபியை பார்த்து துடிக்கிறத பார்த்துட்டு இவர் ரசிக்கிறாங்க. அப்போ எனக்கு மட்டும்தான் காரம் இருக்கா, உனக்கு காரம் சாப்பிட்டா ஒன்றும் ஆகாதா? நான் நிறையா சாப்பிட்டு பழகிருக்கேன், எனக்கு ஒன்றும் செய்யாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இவங்க 2 பேருக்கு நடுவில் போயிட்டு நிற்கிறாங்க. அப்படியே சிரிக்கிறாருங்க, அபியோட குறும்புத்தனத்தை ரசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மவனை என்ன சொல்லு விட்டுட்டு இருக்கியா, உனக்கு வா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் உனக்கு கச்சேரி இருக்குது அப்படிங்கிறாங்களா. வா வா ஒன்றும் பயம் இல்லையே, வச்சுக்கலாம் வா அப்படிங்கிறாங்க. அப்படிங்கிற பார்க்குறாங்க அந்த மேடம். சூப்பர் சூப்பர், அபி உன் மேலே ரொம்ப இதாக இருக்காளே அப்படிங்கிறாங்க. அவ சின்ன பிள்ளை மாதிரிப்பா அப்படிங்கிறாரு ராகவ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ண போகிறாங்க அடுத்து அபி அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.